பிரதமரை சந்திக்க வாய்ப்பு மறுப்பு. ஓபிஎஸ் மற்றும் nainar nagendran இடையே முற்றிய மோதல். சென்னை, ஆகஸ்ட் மூன்று. சமீபத்தில் தமிழகம் வந்த பிரதமர் மோடியை சந்திக்க வாய்ப்பு கேட்டு கடிதம் எழுதியிருந்த போதும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசித்த o panneerselvam பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். பாஜக மாநில தலைவர் nainar nagendran தன்னை தொடர்பு கொண்டிருந்தால் ஓ பன்னீர்செல்வத்திற்கு பிரதமரை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படுத்தி தர முடியும் என்றார். இதற்கு பதிலளித்த o panneerselvam, nainar நாகேந்திரனை ஆறு முறை அழைத்தேன். நாயினார் நாகேந்திரனை ஆறு முறை அழைத்தும் அவர் அழைப்பை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். o panneerselvam என்னையோ என் உதவியாளரையோ தொடர்பு கொள்ளவில்லை என கூறிய பாஜக மாநில தலைவர் நாயினார் நாகேந்திரனுக்கு பதிலளித்த ஓபிஎஸ், பிரதமரை சந்திக்க அனுப்பிய குறுஞ்செய்திகளை செய்தியாளர்களிடம் காட்டினார். கடந்த ஏப்ரல் பனிரெண்டு மற்றும் ஜூலை இருபத்தி நாலு ஆகிய தேதிகளில் நாகேந்திரனுக்கு அனுப்பிய மெசேஜ்கள் ஆதாரமாக வெளியானது. o panneerselvam வெளியிட்ட குறுஞ்செய்திகளுக்கு பதிலளித்த nainar nagendran, செல்போனில் காட்ட வேண்டாம், ஆதாரமாக கொடுங்கள் என வலியுறுத்தினார். மேலும் நாகேந்திரன் பேச தயாரான போதும் அண்ணாமலை அவரை அழைத்துச் சென்றதாக ஓபிஎஸ் குற்றம் சாட்டினார். இதனால் இருவருக்கும் இடையே கருத்து மோதல் தீவிரமடைந்துள்ளது.